வணக்கம் நேயர்களே, வெற்றி டிவியின் புதினம் பேசுவோம் எனும் புதியதோர் நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைய காணொலியில் யார் இந்த சுனிதா வில்லியம்ஸ் என்பதை பற்றி பார்ப்போம்.
Hi, I'm astronaut Suni Williams.
Sunita Lynn Williams இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த இரண்டாவது அமெரிக்க விண்வெளி வீரர். கல்பனா சாவ்லாவுக்கு அடுத்தபடியாக சர்வதேச விண்வெளி நிலையத்தின் எக்ஸ்பெடிஷன் பதினான்கு குழுவில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சுனிதாவை NASA சேர்த்துக் கொண்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அமெரிக்காவில் ஓஹியோ மாகாணத்தில் பிறந்தவர் சுனிதா. அவருடைய அப்பா தீபக் பாண்டியா குஜராத் மாநிலத்தின் ஆமதாபாத்தை பூர்வீகமாக கொண்டவர். தீபக் பாண்டியா ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு அமெரிக்காவில் குடியேறினார். சுனிதாவின் அம்மா போனி பாண்டியா. சுனிதாவின் கணவர் மைக்கேல் வில்லியம்ஸ். அவரும் ஒரு விமானியாக பணியாற்றியவர். தற்போது அவர் காவல்துறையில் பணியாற்றி வருகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு NASA சுனிதாவை விண்வெளி வீரராக தேர்வு செய்தது. சுனிதா அமெரிக்க கடற்படை அகாடமியில் முதுகலை பட்டம் பெற்றவர். அவர் ஒரு திறமையான போர் விமானி என்று கூறப்படுகிறார். சுனிதா இதுவரை முப்பது வகையான விமானங்களை இயக்கியுள்ளார். அதில் அவர் இரண்டாயிரத்து எழுநூறு மணி நேரம் பறந்த அனுபவத்தையும் பெற்றிருக்கிறார். படிப்பை முடித்த சுனிதா வில்லியம்ஸ் கடற்படையில் விமானியாக தன்னுடைய பணியை துவங்கினார். சுனிதா வில்லியம்ஸ் ஒன்பது மாதங்களுக்கு மேலாக சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியுள்ளார். இதன் மூலம் விண்வெளியில் நீண்ட காலம் தங்கிய முதல் பெண்மணி என்ற சாதனையை அவர் படைத்துள்ளார். ஆனால் இது சுனிதாவின் முதல் வரலாற்று சாதனை அல்ல. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டில் தனது முதல் விண்வெளி பயணத்தின் போது அவர் இருபத்தி ஒன்பது மணி நேரம் பதினேழு நிமிடங்கள் விண்வெளியில் நடந்தார். இதுவே இதுவரை ஒரு பெண் பதிவு செய்த மிக நீண்ட விண்வெளி நடையாகும். குறிப்பிட்ட இந்த காலகட்டத்தில் அவர் நான்கு முறை விண்வெளியில் நடந்துள்ளார். முன்னதாக இந்த சாதனை விண்வெளி வீராங்கனை கேத்தரின் வசம் இருந்தது குறிப்பிடத்தக்கது. அவர் இருபத்தி ஒரு மணி நேரத்திற்கு மேலாக விண்வெளி நடையை மேற்கொண்டு சாதனை புரிந்திருந்தார். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் கடந்த இருநூற்றி எண்பத்தி ஆறு நாட்களாக தங்கியிருந்த சுனிதா வில்லியம்ஸ் பத்திரமாக பூமிக்கு திரும்பியுள்ளார். இலங்கை நேரப்படி சுமார் மூன்று முப்பது மணிக்கு அவர் பயணித்த SpaceX dragon விண்கலம் புளோரிடா மாகாணத்திற்கு அருகில் கடலில் இறங்கி மிதந்தது. Butch Wilmore மற்றும் சர்வதேச விண்வெளி நிலையத்தின் சக பணியாளர்களான அமெரிக்க விண்வெளி வீரர் Nick Hague, ரஷ்ய விண்வெளி வீரர் அலெக்சாண்டர் ஹோர்ஃப்னோவ் ஆகியோருடன் இலங்கை நேரப்படி நேற்று காலை பத்து முப்பத்தைந்து மணிக்கு சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்து புறப்பட சுனிதா வில்லியம்ஸ் பதினேழு மணி நேர பயணத்திற்கு பிறகு பூமியை அடைந்தார்.
சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் Butch Wilmore உள்ளிட்டோரை NASA மீட்பு குழுவினர் விண்கலத்தில் இருந்து வெளியே அழைத்து வந்தனர். இவர்கள் ஸ்ட்ரக்சர்கள் மூலம் அழைத்து செல்லப்படும் வீடியோ காட்சியையும் NASA வெளியிட்டுள்ளது. விண்கலத்திலிருந்து வெளியே வந்த சுனிதா வில்லியம்ஸ் சிரித்தபடி கையை அசைத்து தனது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். வெறும் எட்டு நாட்களுக்கு திட்டமிடப்பட்ட சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் Butch வில்மோரின் விண்வெளி பயணம் ஒன்பது மாதங்களுக்கு நீண்டது எப்படி? அந்த காலத்தில் என்ன நடந்தது என்பதை கால அட்டவணைப்படி சற்று பின்னோக்கி காணலாம். மே மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த நாளில் தான் சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் Butch Wilmore பயணித்த போயிங் நிறுவனத்தின் ஸ்டார்லைனர் விண்கலத்தின் பயணம் திட்டமிட்டபடி இருந்தது. வணிக ரீதியான விண்வெளி பயணத்தின் ஒரு பகுதியாக ஸ்டார்லைனர் விண்கலத்திற்கான சோதனை ஓட்டம் இது என்பதால் வெறும் எட்டு நாட்கள் மட்டுமே பயணம் திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் விண்கலத்தை ஏவும் ராக்கெட்டில் இருக்கும் ஆக்சிஜன் வால்வில் பிரச்சனை கண்டறியப்பட்டதால் இம்முயற்சி ஒத்திவைக்கப்பட்டது. மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஸ்டார்லைனர் விண்கலத்தை இயக்கும் கருவிகள் அமைந்திருக்கும் சர்வீஸ் மாட்யூல் பகுதியில் ஹீலியம் வாயு கசிவு கண்டறியப்பட்டதாக NASA அறிவித்தது. இதனால் விண்கலத்தை ஏவும் திட்டம் மீண்டும் தள்ளிப்போனது. ஜூன் மாதம் முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு திட்டமிடப்பட்ட ஸ்டார்லைனர் விண்கலத்தின் பயணம் ராக்கெட் ஏவப்படுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்னர் ரத்து செய்யப்பட்டு மீண்டும் ஒத்திவைக்கப்பட்டது. கணினி மென்பொருளில் ஏற்பட்ட கோளாறு இதற்கு காரணமாக கூறப்பட்டது. ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பலகட்ட தாமதங்களுக்கு பின்னர் புளோரிடாவின் கேப் கேனவரல் விண்வெளி நிலையத்திலிருந்து ஸ்டார்லைனர் விண்கலம் விண்ணில் ஏவப்பட்டது. சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் Butch Wilmore வெறும் எட்டு நாட்கள் பயணத்திற்கு பின்னர் ஜூன் பதினான்காம் தேதி பூமிக்கு திரும்ப திட்டமிடப்பட்டிருந்தது. ஜூன் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஸ்டார்லைனர் பயணத்தின் போது ஹீலியம் வாயு கசிவு கண்டறியப்பட்டது. விண்கலத்தை சரியான திசையில் செலுத்தும் உந்து கருவியிலும் பிரச்சனைகள் அச்சுறுத்தின. இருந்த போதிலும் வெற்றிகரமாக சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் ஸ்டார்லைனர் விண்கலம் இணைக்கப்பட்டதாக NASA அறிவித்தது. ஜூன் மாதம் பதினோராம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஆகியோர் பூமிக்கு திரும்பும் பயணத்தை ஜூன் பதினெட்டு வரை தள்ளி வைப்பதாக NASA அறிவித்தது. ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட ஹீலியம் வாயு கசிவு கண்டறியப்பட்டதாக இந்த அறிவிப்பு சுட்டிக்காட்டியது. இருவரையும் பூமிக்கு அழைத்து வர ஸ்டார்லைனர் விண்கலம் தகுதியானதுதானா என்பது குறித்து கேள்வி எழுந்தது. ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விண்வெளி வீரர்கள் பூமிக்கு திரும்புவதை மீண்டும் தள்ளி வைப்பதாக அறிவித்தது NASA.
இதற்கிடையே விண்வெளி வீரர்கள் குழு ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்ட ஹீலியம் வாயு கசிவு மற்றும் உந்துகலன் கருவியின் பழுதையும் சரி செய்யும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் ஸ்டார்லைனர் அல்லாத வேறு விண்கலம் மூலமாகத்தான் பூமிக்கு திரும்ப வேண்டும் என NASA அறிவித்தது. இந்த திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தான் நிறைவேற்ற சாத்தியம் இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஸ்டார்லைனர் விண்கலம் விண்வெளி வீரர்களின்றி பூமியை வந்தடைந்தது. செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோரை அழைத்து வருவதற்கான மாற்று திட்டம் செயல்பட தொடங்கியது. இந்நாளில் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் NASA விண்வெளி வீரர் Nick Hague மற்றும் ரஷ்ய விண்வெளி வீரர் அலெக்சாண்டர் கோர்புனோவ் சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்தனர். இவர்களை அழைத்து சென்றது SpaceX நிறுவனத்தின் dragon விண்கலமாகும். குரூ நைன் என்று அழைக்கப்பட்ட இந்த குழு விண்வெளிக்கு செல்லும் போது இரண்டு இருக்கைகள் காலியான நிலையில் விண்கலம் பயணித்தது. இந்த இருக்கைகள் சுனிதா மற்றும் வில்மோருக்காக ஒதுக்கப்பட்டிருந்தன. அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு விண்வெளியில் இருந்தவாறே தீபாவளி பண்டிகையை கொண்டாடிய சுனிதா வில்லியம்ஸ் தனது தந்தையை நினைவு கூர்ந்து பூமியில் உள்ள அனைவருக்கும் தீபாவளி வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தலில் விண்வெளியில் இருந்தவாறே தனது வாக்கினை பதிவு செய்தார் சுனிதா வில்லியம்ஸ். பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவில் பயணித்துக் கொண்டிருக்கும் சுனிதா வில்லியம்ஸ் வாக்கு மின்னணு முறையில் பதிவு செய்யப்பட்டது. இதற்கு முந்தைய காலங்களிலும் விண்வெளி வீரர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பதிவு செய்துள்ளனர். டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த ஆண்டின் கிறிஸ்துமஸை சுனிதா உள்ளிட்டோர் விண்வெளி நிலையத்தில் இருந்தே கொண்டாடினர். அங்கிருந்து பூமியில் உள்ள தங்களின் அன்புக்குரியவர்களுக்கு கிறிஸ்துமஸ் வாழ்த்தையும் அவர்கள் பகிர்ந்து கொண்டனர். ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாதத்தின் நடுவே சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மோர் space வாக் எனப்படும் விண்வெளி நடையில் ஈடுபட்டனர். சக விண்வெளி வீரரான நிக் ஹாகையும் உள்ளடக்கிய இந்த பயணம் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் பராமரிப்பு பணிகளுக்கானதாக இருந்தது. மார்ச் மாதம் எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விண்வெளியில் உள்ள வீரர்களை பரிமாற்றம் செய்வதற்காக குரூ டென் விண்கலம் ஏவப்படுவதற்கு தயாரான நிலையில் சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோர் பூமி திரும்புவதற்கான திட்டம் இறுதி கட்டத்தை எட்டியது. மார்ச் மாதம் பன்னிரண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரூ டென் திட்டம் விண்கலம் ஏவப்படுவதற்கு நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு முன்பு நிறுத்தி வைக்கப்பட்டது. ஹைட்ராலிக் அமைப்பில் ஏற்பட்ட கோளாறு இதற்கு காரணமாக கூறப்பட்டது.
மார்ச் மாதம் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புளோரிடாவில் உள்ள கெனடி விண்வெளி மையத்திலிருந்து குரூ டென் திட்டத்தின் கீழ் SpaceX dragon விண்கலம் விண்வெளியில் ஏவப்பட்டது. மார்ச் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரூ டென் குழுவினர் சென்ற விண்கலம் வெற்றிகரமாக சர்வதேச விண்வெளி நிலையத்துடன் இணைக்கப்பட்டது. இதன் பின்னர் ஏற்கனவே விண்வெளியில் இருந்த குழுவினர் புதிய குழுவினரிடம் பணிகளை ஒப்படைத்தனர். மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரூ நைன் விண்கலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து புறப்பட்டு பூமியை நோக்கி பயணித்தது. இலங்கை நேரப்படி மார்ச் பத்தொன்பதாம் தேதி அதிகாலை மூன்று இருபத்தி ஏழு மணிக்கு புளோரிடா கடற்பரப்பில் dragon விண்கலம் தரையிறங்கியது. இந்த SpaceX dragon விண்கலம் வளிமண்டல மறுநுழைவு என அழைக்கப்படும் ஆபத்தான கட்டத்தை கடந்து பூமியை நோக்கி பயணித்தது. பின்னர் பல்வேறு கட்டங்களாக பாராசூட்கள் விரிக்கப்பட்டு அதன் வேகம் குறைக்கப்பட்டு நீரில் இறங்கி மிதந்தது. பிளாஷ் டவுன் என்ற முறையில் கடல் பகுதியில் விண்கலம் இறங்கியது. அதாவது விண்கலம் இறங்கும் போது கடலில் உள்ள தண்ணீர் மிக பெரும் அளவில் தெறிக்கும் என்பதால் அந்த செயல்முறையை ஸ்பிளாஷ் டவுன் என்கின்றனர். சற்று தொலைவில் படகுகளில் காத்திருந்த மீட்பு குழுவினர் நான்கு விண்வெளி வீரர்களையும் பத்திரமாக மீட்டனர். ஒன்பது மாதங்களுக்கு பிறகு சுனிதா வில்லியம்ஸும் Butch வில்மோரும் பூமிக்கு திரும்பியுள்ளனர். அவர்கள் விரைவில் டெக்சாஸ் மாகாணம் ஹூஸ்டனில் உள்ள யான்சன் விண்வெளி மையத்திற்கு அழைத்து செல்லப்படுவார்கள். அங்கு அவர்கள் மருத்துவ நிபுணர்களால் பரிசோதிக்கப்படுவார்கள். நீண்டகால விண்வெளி பயணங்கள் உடலை பாதிக்கின்றன. விண்வெளி வீரர்கள் எலும்பு அடர்த்தியை இழந்து தசை இழப்பை சந்திக்கின்றனர். இரத்த ஓட்டமும் பாதிக்கப்படுகிறது. கண் பார்வையும் பாதிக்கப்படலாம். உடல் இயல்பு நிலைக்கு திரும்ப நீண்ட காலம் ஆகலாம். எனவே சுனிதா வில்லியம்ஸ், Butch Wilmore ஆகிய இருவரின் உடலும் புவியீர்ப்பு விசையுடன் வாழ்வதற்கு மீண்டும் பழகுவதால் அவர்களுக்கு விரிவான உடற்பயிற்சி முறை வழங்கப்படும். இந்நிலையில் புவியீர்ப்பு, அதாவது ஒன்பது மாதங்களாக சர்வதேச விண்வெளி மையத்தில் சிக்கி தவித்த சுனிதா வில்லியம்ஸ், Butch Wilmore பூமிக்கு திரும்பும் போது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு என விஞ்ஞானிகள் தகவல் வெளியிட்டனர். புவியீர்ப்பு விசை இல்லாமல் நீண்ட காலம் இருந்தது பல்வேறு இன்னல்களுக்கு வழிவகுக்க வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளனர். எலும்பு தேய்மானம். பூமியில் பயன்படுத்திய அளவுக்கு விண்வெளியில் எலும்புகளின் பயன்பாடு குறைவாகவே இருக்கும் என்பதால் எலும்பு தேய்மானம் ஏற்படலாம். விண்வெளியில் இருக்கும் ஒவ்வொரு மாதமும் ஒரு சதவீதம் எலும்பு தேய்மானம் ஏற்படும் என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். பிறந்த குழந்தையின் கால் பாதங்கள் எவ்வளவு மென்மையானதாக இருக்குமோ அந்த அளவுக்கு இருவரின் பாதங்களும் மாறியிருக்கும். இதனால் நடக்கும் பொழுது அதிக வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. விண்வெளியில் புவியீர்ப்பு விசை இல்லாததால் இரத்த ஓட்டம் இயற்கையாகவே மேல் நோக்கி இருக்கும். இதனால் இதயத்தின் செயற்பாடு எளிதாகிவிடும். பூமிக்கு திரும்பியதும் புவியீர்ப்பு விசைக்கு ஏற்ப இதயம் செயற்பட தொடங்கும் போது வேகமாக இதயம் துடிக்கவும் அடிக்கடி மயக்கம் ஏற்படவும் அதிக வாய்ப்பு உள்ளது.
விண்வெளியில் நீண்ட நாட்கள் இருந்ததால் அண்ட கதிர்வீச்சின் தாக்கம் உடலில் ஏற்பட்டிருக்க அதிக வாய்ப்புள்ளது. இதனால் தோல் புற்றுநோய், இரத்த புற்றுநோய் ஏற்பட சாத்தியக்கூறுகள் உள்ளதாக விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்தபோது அளித்த பேட்டிகளில் இருவருமே தாங்கள் எதிர்பார்த்ததை விட நீண்ட காலம் தங்குவதற்கு நன்கு தயாராக இருந்ததாக கூறியுள்ளனர். கடந்த மாதம் சிபிஎஸ்ஸிடம் பேசிய சுனிதா வில்லியம்ஸ், என் குடும்பத்தினரையும் என் அன்புக்குரிய நாய்களையும் மீண்டும் பார்ப்பதுடன் கடலில் குதிப்பதையும் நான் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். பூமிக்கு திரும்பி பூமியை உணர்வது மிகவும் நன்றாக இருக்கும் என்றார். இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு மாணவர்களிடம் உரையாற்றும் போது சுனிதா விண்வெளிக்கு சமோசாக்களை எடுத்து சென்றதாக கூறியிருந்தார். இதனுடன் உபநிடதங்கள் மற்றும் கீதையையும் படிக்க எடுத்து சென்றதாக குறிப்பிட்டார். இந்திய உணவை புகழ்ந்து பேசிய அவர், இந்திய உணவுகளை பார்த்து யாருக்கும் சலிப்பே ஏற்படாது என்றார். அமெரிக்க அரசாங்கத்தின் தரநிலைப்படியே NASA விலும் சம்பளம் வழங்கப்படுகிறது சுனிதா வில்லியம்ஸுக்கு. இதில் விண்வெளி வீரர்களுக்கான ஜி எஸ் தேர்ட்டீன் மற்றும் ஜி எஸ் பிப்டீன் தர ஊதியமும் அடங்கும். அமெரிக்காவில் அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் ஜி எஸ் ஒன் முதல் ஜி எஸ் பிப்டீன் வரையிலான தர ஊதியத்தின்படி சம்பளம் வழங்கப்படுகிறது. ஜி எஸ் பிப்டீன் தர ஊதியம் என்பது இங்கு மிக அதிகமான சம்பளத்தை குறிக்கிறது. இந்த தர நிலைப்படியே சுனிதா சம்பளம் பெறுகிறார். ஜி எஸ் தேர்ட்டீன் இந்த பிரிவில் ஆண்டுக்கு தோராயமாக எழுபது லட்சம் முதல் தொன்னூற்றி இரண்டு லட்சம் வரை சம்பளமாக வழங்கப்படுகிறது. ஜி எஸ் போர்டீன் இந்த பிரிவில் ஆண்டுக்கு தோராயமாக எண்பத்தி மூன்று லட்சம் முதல் ஒரு கோடியே எட்டு லட்சம் வரை சம்பளமாக வழங்கப்படுகிறது. அதேபடி ஜி எஸ் பிப்டீனில் தோராயமாக தொன்னூற்றி எட்டு லட்சம் முதல் ஒரு கோடியே இருபத்தி ஏழு லட்சம் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோடு மீண்டும் உங்களை புதினம் பேசுவோம் நிகழ்ச்சியினூடாக சந்திக்க காத்திருக்கின்றேன்.